ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். இன்றைய நாள்ல கூட நம்ம ஒரு மிஷினரியின் வாழ்க்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிஷினரி யாருன்னா, தன்னுடைய வாழ்க்கையில நூறு முறை வேதாகமத்தை முழங்கால் படியிட்டு வாசித்து முடித்தவரும், பத்தாயிரம் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனானவரும், தன்னுடைய வாழ்க்கைய விசுவாசத்தினாலே ஜெயித்த மாமனிதர் ஜார்ஜ் முல்லர் அவங்கள பத்தி தான் வந்து நாம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். தாய்நாடு எதுனா ஜெர்மனி. அவர் வந்து சிறு வயதிலே வந்து தன்னுடைய தகப்பனார் வீட்டுல ஆஹ் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில ஏழ்மையான குடும்பத்துலதான் வந்து அவர் பிறந்து வளர்ந்தாரு. இப்படி இருக்கும்போது அவருடைய தன்னுடைய வாலிப வயதுல தன்னுடைய தகப்பனாருடைய பணத்தை வந்து வீணா ஆஹ் வீணா வந்து செலவு பண்ணிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது துன்மார்க்கத்தனமா நடந்துட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது அவங்க அப்பா வந்து ஒரு நாள் வந்து அவரை கூட்டிட்டு போய் இறையியல் கல்லூரியில வந்து சேர்த்து விடுறாங்க. அங்க போயும் வந்து அவர் வந்து மனம் மாறல. ஆஹ் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை தான் வந்து அவரும் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது அந்த கல்லூரியில வந்து அவருக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி அங்க வெ- வைக்கிறாரு. யாருன்னா அவருடைய நண்பர் பீட்டர் அப்படின்றவங்க வந்து முற்று முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. அது எப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சர்ச்சுக்கு போறாங்க. அங்க சர்ச்சுக்கு போன உடனே அங்க வந்து அவங்க பாடின பாட்டு, ஆஹ் வசனம், வேதாகம வாசிப்பு, ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது. அந்த இடத்துல வந்து தேவனோட பிரசன்னத்தை வந்து அவங்க உணர்ந்தாங்க. அதுல வந்து அந்த ஜார்ஜ் முல்லர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து பெரிய மாற்றத்தை காண்றாங்க. ஒரு நல்ல ஒரு மனிதனா வந்து மாறினாரு. அவருடைய மன மாற்றம் வந்து அந்த நேரத்துல வந்து மாற்றப்பட்டது. இப்படி இருக்கும்போது அவர் வந்து அந்த இறையியல் கல்லூரியில வந்து தன்னோட படிப்பை முடிச்சுட்டு ஊழியத்திற்காக வந்து லண்டனுக்கு போறாங்க. அங்க லண்டனுக்கு போற வழியில தெருவோரம் இங்கும் வந்து சிறு பிள்ளைகளா இருக்கிறாங்க. அந்த சிறு பிள்ளைகள் வந்து திக்கற்ற பிள்ளைகளா ஆஹ் அப்படி இருக்கிறாங்க. அதை பார்த்தா வந்து அவருக்கு வந்து மனசு சரியில்லை. அவங்க வந்து ஆஹ் காலரா, நிமோனியா அப்படின்ற நோயினால வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. சில பேர் வந்து பசினாலே வந்து மரணம் அடைகிறாங்க. வீதியோரம் எங்கும் வந்து இறந்து கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பசிக்காக வந்து திருடவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தா ஜார்ஜ் முல்லருக்கு வந்து அதுல வந்து நான் இந்த பிள்ளைகளுக்கு வந்து என்னால முடிஞ்ச உதவியை வந்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுக்கிறாரு. இன்னொரு முடிவு என்னன்னா, இதற்காக வந்து நான் யாருக்கிட்டையும் பணமும் வாங்க மாட்டேன், எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன், தானா வந்து எனக்கு உதவி செய்யறவங்க கிட்ட நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முடிவை எடுத்துட்டு போறாரு. அப்படியே வந்து அவர் ஒரு பில்டிங்கை வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து முதல் முறையா வந்து முந்நூறு சிறு பிள்ளைகளை வந்து அதுல வந்து சேர்க்கிறாங்க. இப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஆகாரம் கொடுத்து வழி நடத்திட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவங்களுடைய பணம் எல்லாம் வந்து செலவழிஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில எட்டு மணிக்கு அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து மேஜையில உட்கார வைக்கிறாங்க.
உட்கார வச்சுட்டு எல்லாரையும் கண்ணை மூடி சொல்லி ஜெபம் பண்றாங்க. என்னன்னு பண்றாங்கன்னா, ஆண்டவரே எங்களுக்கு ஆகாரம் கொடுக்க போறதுக்காய் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜெபம் பண்றாங்க. அவங்க ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. அந்த இல் அந்த இல்லத்தோட கதவை போய் திறந்து பார்த்தா யாருன்னு பார்த்தா ஒரு பேக்கரி மேன், அதாவது பேக்கரியில இருந்து பிரெட் செய்யற ஒரு மேன் வந்து நிக்கிறாங்க. உம் அவங்க வந்து சொல்றாங்க, இந்தாங்க இவ்வளவு பிரெட்ஸும் நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும் போது, இல்ல நேத்து இரவு வந்து ஆண்டவர் வந்து என் இருதயத்துல பேசுனாங்க, இந்த அனாதை இல்லத்துக்கு வந்து போய் குடு அப்படின்னு சொல்லி தேவன் பேசுனாங்க, அதனாலதான் வந்து நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் நன்றி சொல்லிட்டு வந்துடுறாங்க. திருப்பியும் வந்து இன்னொரு மனிதர் வந்து கதவு தட்டுறாங்க. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவு திறக்கும் போது ஒரு பால் ஊத்துகிற ஒரு மனிதன் வந்து நிக்கிறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இந்த பாலெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்கோங்க, ஏன் சொல்றேன்னா என் இந்த இல்லத்துக்கு முன்னாடி வந்து என்னுடைய வண்டி வந்து ஆஹ் பழுதாயிடுச்சு, இதை வந்து நான் சரி பண்றதுக்குள்ள சரி பண்றதுக்குள்ள என்ன ஆகும்னா பாலெல்லாம் வீணா போயிடும், அதனால இந்த பிள்ளைகளுக்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. அவங்க போன உடனே வந்து தேவனுக்கு வந்து இந்த பிள்ளைகளும் ஜார்ஜ் முல்லர் வந்து நன்றி சொல்றாரு. தேவன் வந்து என்னை வந்து இவ்வளவு வந்து அற்புதமா நடத்திட்டு வராங்க, விசுவாசத்தினால வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்றாங்க. அதே போலதாங்க எல்லாத்தையும் கொடுக்க வல்லமையா இருக்கிற ஆண்டவர்கிட்ட நாமளும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நம்ம தேவன் கிட்ட விசுவாசத்தோடு நாம வந்து ஒவ்வொரு காரியத்தையும் ஜெபத்தின் மூலமா கேட்கலாம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.